ஐயா, நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்க கதைக்கிற காட்சி தான் தீர்வோம்.
நீங்க சும்மா
ஏன்னா இது தமிழர் பிறந்த இடம்.
நீங்க பேசுற பேச்சுக்கு நான் வந்து நீங்க பேசுற
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வந்து ஆடேலாது. சும்மா இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
மண்டை கரண்டது இல்ல. முதல்ல அந்த நகர சபை உள்ளூராட்சி சபைக்கு,
முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பாராளுமன்றத்துல கேட்கீங்க. உங்களால முடிந்தா இந்த மைக் ஓன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு பட்டியலை சரியா போடுங்க.
உங்களால அதான் உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
டைப் பண்ண தெரியுதா?
அதான் நான் கேட்கிற பதில் சொல்லுங்க. இலங்கையில ஒரு இடமே உங்களால நிராகரிக்கப்படாத என்னென்ன நடக்கும்? அப்படி என்ன நடக்கும்? சொல்லுங்க. உங்களை மாதிரி
நிப்பாட்டுடா.
நான் சொல்றேன் சரியா? இந்த திட்ட முன்மொழிவு தான் செய்யப்படும்.
என்னதுக்கு நான் கேட்கறது ஐயா, இதுக்குரிய காசை அரசாங்கத்தை வேண்ட போறோமா, அல்லது வேற நாட்டிட்ட வேண்ட போறோமா, அல்லது வேற எங்கேயாவது கடன் எடுக்க போறோமா, அல்லது புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் இருந்த காசை வேண்ட போறோமா?
புலம்பெயர் மக்கள்கிட்ட காசு வேண்டி இருக்கிற வழியில அவங்களுக்கு தெரியும் எப்படி வேண்டாம்.
ஐயா, இந்த கொண்டு வந்த ப்ரொஜெக்டுகளுக்கு இதுல எவ்வளவு காசு செலவழிக்க போறோம்னு எங்களுக்கு தெரியாது, எப்படி இங்க செய்ய போறோம்னு தெரியாது எங்களுக்கு.
இல்ல இதுக்கான காசு இதுக்கா இதை வச்சு கொடுத்தா காசு கேட்க போறாங்க.
இது வந்து திட்டம் புலம்பெயர் தேசத்துல காசு
அர்ஜுனா உங்களுக்கு விஷயம் தெரியும்.
ஐயா, நான் கேட்கிறேன் என்னன்னா, ஒரு ப்ரொஜெக்ட் எழுதிக்கல மொத்தமா எவ்வளவு செலவழிக்கும்னு தெரியும்.
அர்ஜுனா அர்ஜுனா வெளிநாடுகள்ல உதவி பெறலாம்.
நீங்க இந்த ப்ரொஜெக்டுகளை நீங்கள் பிளான் பண்ணீங்கல்ல, ஒரு ஸ்டேக் ஹோல்டரா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை இணைக்கல.
நாடு கட்டு
இது முறை நடந்திருக்கு. நான் உங்களோட கௌரவ ஆளுநருடைய இதுல கூட நான் பார்த்துட்டு மீட்டிங் நடக்குதுன்னு சொல்லி போட்டுருக்கீங்க.
ஏற்கனவே பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தான் தயாரிச்சு இருக்கிறாங்க. சரியா? அது வேற கதை.
எப்படியோ திட்டம் ஒழுங்குமுறை இருக்குன்றது சமர்ப்பிச்சிருக்கிறார்.
எதிர்வரும் காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினர்களோட கதைக்கப்படும்.
அதுக்கு
சரியா?
என்னடா அதாலதான் இந்த திட்டம் 2035 வரைக்கும் போகுது. அது வேற வேற. என்னடா நான் கேட்கிறேன் கௌரவ அமைச்சர், நான் கேட்கிறேன், இந்த திட்டத்தை நீங்க முன்மொழியில பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிடுவீங்களா இல்லையா?
சரியா?
ரெண்டாவது, இதுக்குரிய மொத்த செலவு எவ்வளவு, இதுக்குரிய ஃபண்டிங் ரிசோர்ஸ் எவ்வளவு? சும்மா ஒன்றுமே தெரியாம எலெக்ஷன் பில் எழுதி போட்டு நீங்க வந்து எங்களை படிக்க வேண்டாம்.
ஒரு நாள் இல்ல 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 ஒரு நாள் இல்ல, நீங்க வந்து பொறுங்க. ஒரு நாள்
தலைவரிடம் நான் ஒரு கோரிக்கை முன்வைக்கிறேன் என்னென்றால், நான் நேற்று பார்த்தேன்,
கொஞ்சம்
நான் கேட்கறதுக்குரிய பதில் மக்களை காலங்காலமா நாங்க என்ன செய்யறோம்டா, அபிவிருத்தி யாழ்கனவு பாலன்றோட கொண்டுட்டோம், கொண்டு போய் நடக்கல.
அப்படி இல்லைன்னு சொன்னால் அவரை நீங்கள் சபையிலிருந்து அகற்ற வேண்டும்.
இப்ப திருப்பி நீங்க ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க, கிரேட்டர் ஜெப்னா டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட். இதுக்குரிய காசு ஏதாவது நீங்க ஒரு வீடு கட்டுறேன்னா முதல்ல காசு இருக்கும். இதுக்குரிய காசு இருக்கா அல்லது எங்க இருந்து எடுக்க போறீங்கன்றதை நான் கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, இது வந்து திட்ட முன்மொழிவா வச்சிருக்கிறான். முன்மொழிவு இது. ஓ ப்ரப்போசல். அதுக்கு பிறகு இல்ல இல்ல, இதை செய்யறதுக்கு முன்கூட்டியே ஒரு தேடணும்.
ப்ரொபோசல்ல டோட்டல் கோஸ்ட் இருக்கும் ஐயா.
மூலதனத்தை தேடுறதுக்கு பல விதமா இருக்கலாம்.
நீங்க இதுவரை கொடுத்த ப்ரொபோசல் எல்லாமே கிழிஞ்சிருக்கு.
நீங்கள் சும்மா ஆகவே
வடக்கு மாநிலம் உலகம் முழுக்க போயிருக்கு. டிபார்ட்மெண்ட் நீங்க செஞ்சது காணும்.
கதைக்கிறது
எனக்கு எந்த ரத்த சொல்லும் எனக்கு காசு போடுது அது மட்டும் தெரியாது.
அதுக்கு காட்டுங்க.
ஏன்னா உங்களுடைய மூஞ்சக்கு 5% காசு வராது, அவ்வளவுதான்.
எனக்கு வராதது இல்ல, கேட்கிறாங்க. ஆனா நான் 5% அஞ்சு கேட்கறேன்.
நீ போய் ஏழு மாட்டா ஒரு புலம்பெயர் தமிழர்களோட 5 காசு போட மாட்டேன்.
இல்ல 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 இல்ல, தரவெடியா நிக்கிறாங்க.
நீங்கள் செய்யறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில்.
நாங்க எங்களை தனிப்பட்ட வாழ்க்கைக்கு வேண்ட போறது இல்ல.
அடே, நான் இது வரைக்கும் உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கை வேண்டல.
அர்ஜுனா நிப்பாட்டுங்க.
நீ கதைக்கிறது ஒரு லிமிட் இருக்கு, சரிதானே?
குமரன் இளங்குமரன்
அவரே அமைச்சர், உங்களுடைய ஆளை பிரச்சனைகளை காய்ச்சா பிரச்சனைகளை காய்க்கணும்.
நிப்பாட்டுங்க. ரெண்டு பேரும் சரி சரி, ரெண்டு பேரும் நிப்பாட்டுங்க.
நான் இந்த திட்டத்தை பற்றி காய்ச்சா திட்டத்தை பற்றி காய்க்கணும். நீங்கள் தொழிற்சங்கங்கள்ல இருந்து கொண்டு வந்த காவாலிகளை ஒரு எம்பி ஆக்கினாதான் உங்களோட பிரச்சனை.
ரெண்டு பேரும் நிப்பாட்டு.
சரி, உங்களுடைய நாங்கள் திட்டத்தை பற்றி கதைச்சா திட்டத்தை பற்றி பதில் காய்க்கணும்.
அர்ஜுனா அர்ஜுனா அமைதியா இருங்களா அர்ஜுனா.
கௌரவ அமைச்சர், நான் இதுவரைக்குமே யாரையுமே அவமானப்படுத்தி காய்க்கல.
அர்ஜுனா
நான் திட்டத்தை பற்றி ஒரு கேள்வி கேட்டா
குழப்பவாதி அர்ச்சுனா.
அர்ஜுனா, இது பாராளுமன்றம் இல்ல ஐசே.
அதால நீங்க அங்க காய்க்கணும்.
அப்ப அதனால மட்டாக்கட்டி என்ன கதைக்காரி இருக்கிறாங்க.
அங்க காய்க்கணும். நாங்க இங்க காய்க்கிறோம். நீங்க திட்டமிட்ட பிளான் பண்ணி நாங்க காய்க்காம இருக்கிறீங்க, சும்மா இருக்கிறீங்க.
சும்மா
நீங்க
ஓவர்
நீ கதைச்சாதானே கதைக்கிறது.
சொன்னீங்க வடக்கு மாகாண உங்களோட யாரு? இங்க உங்களுக்கு பயப்படுறது ramanathan archchuna இல்ல, விளங்கி கொடுங்க.
அந்த அந்த பாய் சரியா
பயப்படுற வர்ற நிதிகளை திருப்பி அனுப்புறதுக்கு தானே இருக்கிறீங்களா?
ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் காவாலி என்று சொல்றதுக்கு இது இடமல்ல.
அப்ப இந்த
ஏன் உங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னது உங்களுக்கு கேட்கல ராஜீவன்?
எனவே இவ்வாறான இடங்களில்
இதே உங்களோட அமைச்சர் தமிழ் சொன்னது கன்சார்ட்ல இருக்கு. ராஜீவன், உங்களுடைய சிங்கள மலங்கானே நாங்க ஒண்ணும் செய்யறாரு.
இவ்வாறான கொடுங்க. இவ்வாறான இடங்கள்ல தயவுசெய்து இந்த அபிவிருத்தி திட்டங்களையோ குழப்ப திட்டங்களையோ அரசாங்க திட்டங்களையோ
ஒரு திட்டத்தையும் குழப்பல. இதுக்கு வந்த மொத்த காசு எவ்வளவுன்றது மட்டும்தான் கேள்வி.
இல்ல, இது குழப்ப கதை தானே. நான் முதல்ல நிப்பாட்ட சொன்னேன்.
நான் கேட்டதுக்குரிய பதிலே ஏழு மாட்டா சொல்லுங்க.
இத
இது திட்ட முன்மொழிவு இப்படி.
இல்லை என்றா இல்லைன்னு சொல்லுங்க. பதில் இல்ல. இந்த திட்டம்
அப்ப இந்த திட்டம் தேவையில்லை இவருக்கு.
இல்ல, பதில்
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தம் செய்ய தேவையில்லை,
நீங்க
இருக்கா இல்ல?
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தம் செய்ய தேவையில்லை.
யாழ்ப்பாணத்தை அபிவிருத்தி செய்யற கனையம்பி மேல நாங்கள் பார்த்திருக்கிறோம்.
குமரன் குமரன்
உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை அபிவிருத்தி செய்தா காணும். இங்க யாழ்ப்பாண மக்கள் அபிவிருத்தி செய்யல.
எந்த 86 18 0 32 95 இந்த ஐடென்டி கார்டு நம்பர்
உங்களோட ஓ
இளங்குமரன் இளங்குமரன்
எந்த பேங்க்லையும் பார்க்கலாம். வேணுமெண்டா சொல்லுங்க பாப்போம். உங்கள்ட்ட மைக்ரோஃபோன் ஐடென்டி கார்டு நம்பர்
இளங்குமரன் குமரன்
எந்த ஐசியிலே தேடி பாருங்க.
நீங்க வேணுமெண்டா சொல்லுங்க பாப்போம்.
இளங்குமரன்
வேலை செய்யற நான் சொல்றேன்,
இதுதான் நான் வெளிப்படையாக இருக்கிற அடையாளம். 86 18 0 32 95 பி எந்த பேங்க்லையும் போய் வேலையாக தேடுவோம்.
எந்த ஐடி நம்பரும் சொல்லலாம்.
இது ராமநாதன் அர்ச்சுனா அரசியல்.
எந்த
இங்க நாங்கள் மணி அடிச்சுட்டு வரையில பாராளுமன்றத்துக்கு
மணி அடிச்சு தான் வந்துறீங்க.
இளங்குமரன் சரியா?
நாங்கள் இங்க கரண்டில் எழுதி போட்டு மக்கள்கிட்ட போய்
நான் முதல்ல நான் சொன்னேன் என்னண்டா,
நான் சொல்ல நீங்க வேண்டிட்டு
கரண்டில் எழுதி போட்டு நாங்கள் இங்க பாராளுமன்றத்துக்கு வரையில. நாங்க பெரிய பதவியில இருந்து விட்டு போட்டு தான் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு கேட்ட கேள்விக்குரிய பதில சொல்லிடலாம்டா எங்களுக்கு அறிவில்லை என்று சொல்லுங்க. அதை விட்டு போட்டு இந்த
அறிவில்லை அறிவில்லை, அது அவங்களுக்கு அறிவில்லை தான், அறிவில்லை.
ஓ
அதனால
ஏழு மாட்டா சொல்ல சொல்லுங்க. இப்ப உள்ள கோஸ்தாமண்டு
அறிவில்லை.
இல்ல இல்ல,
இல்ல இல்ல, இது வந்து இல்ல இல்ல இல்ல, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஏழு மாட்டா சொல்லுங்க. கோஸ்ட்
இது வந்து திட்ட முன்மொழிவு. இப்படி செய்ய போறான் ரெண்டு ஒரு திட்ட முன்மொழிவை தான் வச்சிருக்குது. அதுக்கு பிறகு இது ஓகே ஆயிட்டா இதுக்கான ஃபண்டிங் எவ்வளவு முடியுமெண்டா அவங்க சமர்ப்பிப்பாங்க அந்த இது சரியோ.
அதான் தெளிவா கேட்கிறான். சொல்லி
ஒரு ப்ராஜெக்ட 2021ஆம் ஆண்டுல இருந்து 2025 வரைக்கும் வெளியில இருக்கிற ஐசே உனக்கு தெரியாதா?
அதுக்கு பிறகு மூலதனத்தை அந்த எவ்வளவு ஃபண்ட் முடியுமெண்டா அந்த ஃபண்டை தேடுறதுக்கு இல்ல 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 மாறிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு வருடங்களும்.
2021 இனிஷியேஷன்ல கோஸ்ட் அப்ளை பண்ணணும்.
இப்ப பொருளாதாரம் அதிகரிச்சிருக்கு.
நீங்க இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க.
இது உங்களோட மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு சொத்து சேர்க்கிறது இல்ல.
உங்கள்ட்ட நான் கேட்கல.
உங்களோட பென்ஸ்காரர் இருக்கிறதுக்கு வெளிநாட்டுல வேற்றுமொழி தகுதியில 5% காசு இல்ல.
இலங்கையிலேயே 2,25,000 ஜனம் இருக்குன்னு சொன்னாங்க. எங்களுடைய கேள்வி ஐயா, உங்கள்ட்ட ஆளை வாய மூடி கொண்டு சொல்லுங்க தயவு செய்து.
நீங்க லேட்டு நிராகரிச்ச நீங்க தெரியும். வெளிநாட்டுல புலம்பெயர் தேசத்துல காசு வந்து புலம்பெயர் தேசத்துல காசு
நீங்களும் வாய், ரெண்டு பேரும் வாய் மூடுங்களே.
நான் உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
வந்திருக்கு. அதுக்காண்டியே நீங்க வேட்புமனு நிராகரிச்சது.
ரெண்டு பேரும் வாய் மூடுங்களா?
ஏனென்றா உங்களுக்கு உங்கள்ட்ட எம்பியை கட்டுப்படுத்த எல்லாம் இருக்கு.
ஏனெண்டா இது அரசியல் செலவு.
நான் உங்களுடைய திட்டத்துக்குரிய கோட்டை மட்டும் தான் கேட்கிறேன்.
சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. இப்ப இப்ப முடிஞ்சுதானே? நான் இவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான்
அரசாங்கத்தின் புத்தகம் தானே, இதுல சகல ப்ராஜெக்டுக்கும் கோஸ்ட் போட்டிருக்கா இல்லையா? நான் கேட்டேன், நான் இப்படி ஒன்றை நீங்க பொதுமக்கள் சொல்றீங்கன்னா இதுக்கு மொத்தமா இவ்வளவு முடியுமான்றதை சொல்லுங்க.
இதுவே அதுக்கு இருக்குதான் அவங்க பணி தேடுறோம். அந்த பேரை
வெளியேறி போயிருக்கிறார். ஏனென்றால் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகிக்கிறது. இங்க பார்த்தால் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து திரும்ப சொல்றேன், அப்படியே இந்த சபைக்கு இடைஞ்சல் இருந்தால் அப்படியானவர்களை தயவு செய்து
இல்ல, நாங்க இனிவர எதிர்வரும் காலங்கள்ல
இது நீங்க பாராளுமன்றத்துல கதைக்க விடாம திட்டமிட்ட ரீதியில பிமல் ரத்நாயக்க பொய் குற்றச்சாட்டு போட்ட மாதிரி அடுத்த கௌரவ ரஜீவன்.
வெளியேற்றுங்கள். கதைக்க முடியாமல் இருக்கிறது.
இது என்னன்னா தமிழக குரலை ஒடுக்குற முறை. நான் உங்கள்கிட்ட கேட்கறது, நான் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில என்னுடைய கேள்விகளுக்கு பதில் உங்களை என்பிபி அரசாங்கத்தால என்னுடைய கேள்விக்கு பதில் சொல்லலாம்னா சொல்லுங்க, நான் வரேன். அவரை அதை விட்டு போட்டு இங்க பாருங்க, அடிபட்ட பழைய பானை மாதிரி குறும்பட்டு கொண்டே இருக்கிறார்.
உங்களுடைய குரலை ஒடுக்குவது இல்லை நோக்கம்.
நான் என்ன கேட்கிறேன் என்றால், நான் கேட்கிற உரிய இல்ல, இல்ல, கதைங்க. என்னண்டா உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு சில விடயங்களை விளக்கப்படுத்துங்கோ. இந்த உயரிய சபையில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு கேள்விக்கு பதில் வரும். அதை சொல்ல இல்லாம இங்க பாருங்க, பழைய பானையை மிதிச்ச மாதிரி இங்க பாருங்க,
மனநலம் பாதிக்கப்பட்டாக்களுக்கு ஒரு இதான் அமைக்கத்தான் வேணும் விரைவில். என்னடா அதுக்கு நல்ல ஆண்களுக்கு கட்டாயம் தேவை. மனநலம் பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு என்னடா அப்படியான கண்டிப்பா
பாருங்க, இப்படியான ஒரு ஆட்களை பாராளுமன்ற உறுப்பினரா போட்டதுக்கு நாங்க வெக்கப்படணும். ஏன்னா அன்றைக்கு ஹெல்மெட் போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. காருக்குள்ள ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போக சொல்லி உங்களோட ஆள்கிட்ட சொல்லுங்க தயவு செய்து.
அப்படின்னா நீங்கள் தான் அடிக்கிட்டீங்களோ வாகனத்தை விட்டு?
நீங்க சொல்றது மாகாண சபையை பற்றி உண்மையாவே ஒட்டுமொத்தத்துக்கு பக்கம். மாகாண சபை நீங்க எப்படி காசு அனுப்பினீங்க, எங்க காசு அடிச்சீங்கன்றது எல்லா விவரங்களும் வெளியால வரும், வெளியால வரும், அவசரப்படாதீங்க.
சிறந்த கல்வி மகனாக அர்ச்சுனா தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
எல்லாம் வெளியால வர உங்களுக்கு உங்களை நீங்க இது வரைக்கும் மாகாண சபைக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்ல. இல்ல மூடுங்க. நான் வந்து 6 மாதம் நான் வரதான் டிசிசி மீட்டிங் கூட களவாட்டு காணுமா உங்களால.
சரியா? சரி அமைச்சர்
Okay, please.
Please read there.
Okay.
Please read. You have identified 400 projects.
Oh, please, you give me a 1 minute.
Arjun, அவங்கள கதைக்க விடுங்களேன். முதல்ல அதிகாரிகளை கதைக்க விடுங்க.
This is not a project. This is a plan. Based on this project. Okay, you today not you will not approve today, but you will discuss and you give the comments or proposal, everything can include.
நீங்க சொல்ற தமிழையும் சொல்லி அதுக்குரிய பதிலையும் சொல்றேன்.
Okay?
2025ஆம் ஆண்டு உங்களோட பிளான் ஸ்டார்ட் பண்ணுது. அதுல அந்த ப்ரோக்ராம் போர்ட்போலியோக்குள்ள நான் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னு எழுதியிருக்கிறீங்களா ஐயா? 2025 எங்களுக்கு எந்த காசு இருக்குன்னு தான் கேட்கிறேன் நான்.
Okay, means we give the yeah.
Sorry, Sinhalese. මම Sinhala කියන්න තපරෙක් ඉන්න මේ මම සිංහල කියන්නම් ඒක.
இங்கே அர்ஜுன், அர்ஜுன் கொஞ்சம் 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 ப்ளீஸ் ப்ளீஸ்.
ඔබතුමා කියලා පොඩ්ඩක් ඉන්නකෝ, මම කියන්න கொஞ்சம் கௌரவ அமைச்சருக்கு ஏன் கதைக்க விடையலாது?
இல்ல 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 இல்ல, ஏலாது கதைக்க ஏலாது.
ஏன் கதைக்க விடையலாது? நான் கதைப்பேன். என்ன செய்யணும் உங்களால? நான் பாராளுமன்றத்தில இருந்து தெரிவு செய்யப்பட்டது மக்கள்.
தேவையா இருந்தா உங்களை பாராளுமன்றத்தை போலவே வெளியிலே போட முடியும், மறந்துடாங்க.
அதுதான் உங்களுடைய கேவலமான செயல்.
சரியா?
ஏனென்றா
தேவையா இருந்தா அப்படி போடவும் முடியும். ஆனா நாங்க செய்ய மாட்டோம்.
சொல்ற கேளுங்க ஐயா, நீங்கள் பாராளுமன்றத்தில் செய்த அதே வேலையை இங்க செய்யலாது.
சரியா? நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப நல்ல.
கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லலாதா?
ஏண்டா இல்ல இல்ல, நீங்க எங்களை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல. ஏன்னு கேட்டா அப்பதான் உங்களோட வண்டவாளம் எல்லாம் நாட்டுக்கு நல்லா தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இப்படித்தானே நீங்கள் உங்களுடைய வண்டவாளை நீங்கள் தாங்க.
அது அந்த முடிவெடுப்பார்கள்.
மீட்டிங் முழுக்கா வந்து எங்களை தமிழ் சமூகத்துல 2003ஆம் ஆண்டு நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் சமாதான உடன்படிக்கை கலக்கக்கூடாதுன்னு சொல்லி ஊர்வலம் நடத்தின படங்கள் கூட இருக்கு.
சரியா? இப்ப அந்த அதிகாரிகள் பேசுறாங்க. அதிகாரிகள் பேசுகின்ற போது அதிகாரிகளுக்கான சரியா?
நீங்கள் இன்றைக்கு அமைச்சரா வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறீங்க.
சரியா?
இங்க விடுதலை புலிகள் அடி வேண்டாம்.
அப்ப வண்டவாளம் என்று கலக்க இல்ல.
இவர் விடுதலை புலிகள் அடி வேண்டாம் தான் எனக்கு முன்னாலே ஜெஃப்னாவுக்கு முன்னால ஒரு பெண்களை சேட்டை விட்டதுக்காக இந்த அடி கட்டி இருந்தவர் தான் இவர்.
அடே உங்கள்ட ஆளுக்கு ஹெல்மெட் ஒன்று இல்லைண்டா தயவு செய்து பேண்டேஜ்.
இன்றைக்கு அந்த நிர்வாகம் இருந்திருந்தா பார்லிமெண்ட்ல கதைச்சிட்டு கிளிநொச்சிக்கு இங்கால வந்திருக்கவே இல்லாது.
கௌரவ அமைச்சர் உங்கள்ட
அப்படிப்பட்டவர் தான் எந்த கண்ணுக்கு முன்னால. பிறகு அதை போட்டு அவரை முடியல.
அப்ப நீங்க பொறுப்பேற்க உங்கள்ட ஆளுக்கு மண்டை பிள்ளைன்றதுக்கு நாங்க ஒன்றுமே செய்யலாது.
நானும்
உங்க ஓண்டில்ல நீங்க தமிழேன்னு சொன்னால் பாருங்க
பேசி பேஸ்புக்ல போட்டு நான் ஆஹா ஆடிக்கொண்டிருக்க நீங்க சும்மா
ஐயா, நீங்கள் என்னதான் ஆடினாலும் நாங்க கதைக்கிற காட்சி தான் தீர்வோம். ஏன்னா இது தமிழர் பிறந்த இடம்.
சரியா? நீங்க பேசுற பேச்சுக்கு நான் வாய் திறக்க நீங்க பேசுற பேச்சுகளுக்கு நான் வாய் திறக்க இல்ல, மறந்துடாய்.
நீங்க நினைக்கிற மாதிரி இங்க வந்து ஆடேலாது. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க ஆடேலாது.
சரியா?
சரிதானே? அது கதைக்கப்படையிலான பாராளுமன்ற சும்மா போங்க ஐயா, சும்மா
நாங்கள் எங்களுக்கு 1 லட்சம் இருக்காது.
நாங்கள் ஏற்கனவே
போங்க. இப்படி உங்களுக்கு ஒரு மீட்டிங் நடத்துறதா இருந்தா உங்களுடைய மண்டை கலண்டதுகளை டீசெண்டா கதைக்க தெரியாண்டா
மண்டை கரண்டது இல்ல. முதல்ல அந்த நகரசபை உள்ளூராட்சி சபைக்கு
முடிஞ்சா இந்த மைக் ஓன் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க பாராளுமன்றத்துல கதைங்க. உங்களால முடிந்தா இந்த மைக் ஓன் பண்ணுங்க.
உள்ளூராட்சி சபைக்கு
உங்களால அதான்
ஓ போன்றவது
பட்டியலை சரியா போடுங்க.
உங்கள்ட இலங்கையில ஒரு இடமே நிராகரிக்கப்படல.
சைன் பண்ண தெரியுதா?
இல்ல இல்ல இல்ல, அது சைன் வேணுமென்று விட்டது.
அதான் நான் கேட்கிற பதில் சொல்லுங்க.
ஏனெண்டா வெளிநாடுல காசு வீணாயிரும். இந்த என்ன
இலங்கையில ஒரு இடமே உங்களால நிராகரிக்கப்படாத என்னென்ன நடக்கும்? அப்படி என்ன நடக்கும்?
நிராகரிக்கப்பட்டது? ரெண்டு
உங்களை மாதிரி
நிப்பாட்டுடா. அந்த நாய்க்கு கத்துட்டு எல்லாத்துக்கும் கத்து போட்டுருக்காங்க.
You are talking about the plan now. There are 400 projects.
right
So why don't you tell the cost?
Right, okay.
So how can you make a plan without a cost?
ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த கூட்டத்தை இதோட நிறைவு செய்து கொள்வோம்.
I was asking for a cost, no man.
நன்றி.
If you can't give the cost project, man, get rid of it.
ஏன்னா இப்போ பக்கம்.